நான் நிமிர்ந்தால் அவள் சாய்கிறாள், சாய்ந்தால் அவள் தாய்கிறாள், நான் தாய்ந்தால் என் தலைக்கோதிச் செல்கிறாள். யாரிவள் யாரிவள் என்றே என் மனம் கேட்கிறது. யாரிவள் யாரிவள் என்றே என் மனம் கேட்கிறது. யாரோ என்று என்னால் செல்ல முடியவில்லை, எவரோ என்று என்னால் மறக்க முடியவில்லை. இது முதலா முடிவா என நான் நினைப்பதை தடுக்கவில்லை. இவளிடம் காதலா காமமா என நான் எதையும் பிரிக்கவில்லை. தென்றல் என்பதும் ஒரு சுகம், அதை தேடும் என் தேடல் என்பதும் ஒரு சுகம். மழைத்துளிகளில் நினைவதும் ஒரு சுகம், பனித்துளிகளில் விழுவதும் ஒரு சுகம். மேகத்தோடு நடப்பதும் ஒரு சுகம், புல்வெளியில் வண்ணத்து பூச்சியாய் தவழ்வதும் ஒரு சுகம். இரவு ஒவ்வொரு நாளும் நிலவை இன்று பெற்றெடுப்பது போல உறவு ஒவ்வொரு நாளும் நான் அவளுக்காக அவள் எனக்காக என முத்தமிட்டு கொள்வதும் ஒரு சுகம். நான் அவளை அள்ளி கொஞ்சுவது ஒரு சுகம், அவள் என்னை தள்ளி மிஞ்சுவது ஒரு சுகம். அவள் ஞாபகம் வந்தால் சுகம் சுகமாக வருகிறது. அவள் வருடிச் சென்றால் யுகங்கள் கூட பல யுகங்களாய் மாறிவிடுகிறது. யாரிவள் யாரிவள் என்றே மீண்டும் நான் கேட்கிறேன். யாரிவள் யாரிவள் என்றே மீண்டும் நான் கேட்கிறேன். யாரோ என்றாலும் என்னவள் என்று நான் வாழ்கிறேன். வாழ்வது ஒரு சுகம், அவளுக்காக நான் வாழத் தொடர்வதும் ஒரு சுகம். அவள் மீது விடுவது ஒரு சுகம், அவள் என் மீது தவழ்வதும் ஒரு சுகம். அவ்வப்பொழுது நினைவுகள் முணுமுணுக்க ஞாபகங்கள் அசை போடுகிறது. அவள் என் நினைவில் வரும் ஒவ்வொரு முறையும் ஒரு இலக்கிய கவிதை அரங்கேறுகிறது. அவள் என் நினைவில் வரும் ஒவ்வொரு முறையும் ஒரு இலக்கிய கவிதை அரங்கேறுகிறது. அதில் வல்லினம் மெல்லினம் இடையினம் அவள்தான், அவள் மட்டும்தான். ஆமாம், இதில் நீ எங்கே இருக்கிறாய் அவளோடு என்கிறீர்களா? இதோ அவள் மிச்சத்தில், அவள் சொச்சத்தில், இதிலேதான் நானும் என் கவிதையும் அரங்கேறி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.